தனிநாடு கோரிக்கையினை நாங்கள் ஆதரிக்கவில்லை, சுரேந்திரன் அறிவிப்பு. மட்டக்களப்பில் சமஷ்டியே தீர்வு என்ற துணிப்பொருளில் சர்வதேச மனித உரிமைகள் தினம் அனுஷ்டிப்பு. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு. யாழில் அதிகரித்த டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை. வடக்கில் சூறாவளி ஏற்பட்டால் எதிர்கொள்ள முன்னாயுத்தம், அமைச்சர் டக்ளஸ் தலைமையில் ஆராய்வு. இமயமலை பிரகடனத்துக்கும் எமக்கும் எவ்வித தொடர்புமில்லை, சுமந்திரன் விளக்கம். மக்களுக்கு ஏற்பட போகும் தலைவிதியை நினைத்து கவலையடைகின்றேன், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. தனிநாடு கோரிக்கைக்கு ஆதரவளிக்கவில்லை என உலகத் தமிழர் பேரவையின் பேச்சாளர் சுரேன் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவளிக்கின்றீர்களா என பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பிய வேளை சுரேன் சுரேந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது சுரேன் சுரேந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர நாட்டின் ஒற்றை ஆட்சிக்கு ஆபத்து ஏற்பட்ட போதெல்லாம் அதற்கெதிராக பௌத்த மத குருமார்கள் அணிதிரண்டுள்ளனர் என சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களாக பௌத்த மத குருமார் காப்பாற்றியுள்ளனர். இந்த காலத்தில் பதினேழு படையெடுப்புகள் இடம்பெற்றன. விடுதலை புலிகளின் பிரிவினைவாத போரில் ஈடுபட்டார்கள். அரசியல் நோக்கங்களை அடைவதற்காக அப்பாவி பொதுமக்களை கொலை செய்வதே பயங்கரவாதம். ஆகவே பயங்கரவாதத்துக்கான காரணம் நியாயப்படுத்தப்பட்டாலும் பயங்கரவாதத்தை நியாயப்படுத்த முடியாது. நாங்கள் முழுமையாக பயங்கரவாதத்தை தோற்கடித்துள்ள போதிலும் விடுதலை புலிகளை நினைவு கூறுவதற்கு மேற்குலக நாடுகள் அனுமதிக்கின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறீர்களா என சரத் வீரசேகரவின் கேள்விக்கு உலகத் தமிழர் பேரவையின் பேச்சாளர் சுரேந்திரன், நாங்கள் தனிநாட்டு கொள்கையை ஆதரிக்கவில்லை, அதற்கு ஆதரவளித்திருந்தால் நான் இங்கு வந்திருக்க மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் இலங்கை அரசினால் திட்டமிட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இன ஒடுக்குமுறை மற்றும் அடக்குமுறைகளை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழரின் இணைப்பாட்சி கோரிக்கையின் தோற்றம் எனும் கருப்பொருளில் விழிப்புணர்வு கண்காட்சி வியாழக்கிழமை மட்டக்களப்பு தன்னாமுனை மியானி நகர் மண்டபத்தில் நடைபெற்றது. சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாண அங்கத்துவ அமைப்புகள் இணைந்து நிகழ்வினை ஏற்பாடு செய்தன. இதன் ஆரம்ப நிகழ்வாக தன்னாமுனை பொது விளையாட்டு மைதானத்தில் பொது சுடர் ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து தமிழர்களுக்கான சமஷ்டி அதிகாரத்தை வலியுறுத்தும் வகையிலான ஊர்வலம் இடம்பெற்றது. இதன்போது கிழக்கு மாகாணத்தில் அளிக்கப்படும் வரலாறுகள் தொடர்பான ஆவண தொகுப்பு வெளியிடப்பட்டது.
ஐக்கிய இலங்கைக்குள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு என்னும் தலைப்பில் மக்கள் பிரகடனம் செய்ய வெளியிடப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் கண்டுமணி லவகுசராசா தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர் உறவுகளின் சங்க பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கில் பல வருட காலமாக இலங்கை அரசின் அடக்கும் ஒடுக்கு முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் தமிழ் பேசும் மக்கள் பல தசாப்தங்களாக உரிமை சார்ந்த பிரச்சினைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சினைகளை வெளிக்காட்டும் வகையிலான விழிப்புணர்வு கண்காட்சியோடு சமஷ்டியின் தோற்றம் தொடர்பான நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் உரையாற்றிய வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் கண்டுமணி லவகுசராசா கருத்து தெரிவிக்கையில், இரணைமடு குளத்துக்கு அதிக நீர்வருகை காணப்படுவதால் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் வான்கதவுகள் திறக்கப்படலாம் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கால்நடைகள் வாழ்வாதாரங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரணைமடு குளத்தின் மேல் பகுதியில் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் தொடர்ந்தும் மழை பெய்து வருவதால் குளத்தை நோக்கி அதிக நீர் வருகை தருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. நீர் வருகையை அடிப்படையாக கொண்டு வான்கதவுகள் மற்றும் பிற கதவுகள் திறக்கப்படும் அளவு தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என அவர்கள் தெரிவித்தனர். படிப்படியாக வான்கதவுகள் திறக்கப்படும் எனவும் அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதாலும் குளங்கள் வான்பாய்வதாலும் மக்கள் இடர்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் கிராம சேவையாளர் உள்ளிட்ட கிராம மட்ட உத்தியோகத்தர்கள், போலீசார், இராணுவத்தினரின் உதவிகளை நாடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து, ஜப்பான், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் இலங்கைக்கான தூதுவர்கள் யாழ் மாவட்டத்துக்கு விஜயம் செய்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் தூதுவர் ஸ்ரீ வால்ட், ஜப்பான் தூதுவர் கிடேகி மிசுகோசி மற்றும் தென்னாப்பிரிக்காவின் உயர்ஸ்தானிகர் சைடல் சால்க் ஆகியோர் நேற்று பலாலியில் அமைந்துள்ள யாழ் பாதுகாப்பு படை தலைமையகத்துக்கு சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது யாழ் மாவட்ட பாதுகாப்பு படை தளபதி major general S R K ஹெட்டியாராச்சியுடன் வெளிநாட்டு தூதுவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த சந்திப்பின் போது இராணுவ ஒத்துழைப்பு, சமூக நலத்திட்டங்கள் அபிவிருத்தி, உதவிகள் மற்றும் நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே அதிகூடிய டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பி எச் எம் சால்ஸ் தலைமையில் நேற்று நடைபெற்ற டெங்கு நிலைமை தொடர்பான மீளாய்வு கூட்டத்தில் குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டது. இந்த மீளாய்வு கூட்டமானது யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலால் வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்றி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் மிக குறைவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். எனினும் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுவதாகவும் அந்தந்த மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்களும் சுகாதாரத்துறைசார் அதிகாரிகளும் சூமூடாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை தொடர்பில் டெங்கு நுளம்பு பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதில் சுகாதாரத்துறையினர் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பில் அதிகாரிகளால் ஆளுநருக்கு விரிவாக எடுத்துக் கூறப்பட்டது. அதற்கமைய டெங்கு நுளம்பு பரவுவதை தடுக்கும் பொதுமக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் கிராமிய மட்டத்தில் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளுமாறு ஆளுநர் ஆலோசனை வழங்கியுள்ளார். பராமரிப்பற்ற காணிகள் தொடர்பில் காணி உரிமையாளர்களுக்கு எதிராக விரைவான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஆளுநர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். டெங்கு ஒழிப்பு செயற்பாடுகளுக்காக போலீஸ் முப்படைகளின் ஒத்துழைப்புகளை பெற்றுக் கொள்ளுமாறும் ஆளுநர் ஆலோசனை வழங்கியுள்ளார். எதிர்வரும் இரண்டு மூன்று மாதங்கள் இலங்கை மக்களுக்கு கடினமான காலம் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கொழும்பில் தனியார் உணவகம் ஒன்றை நேற்று திறந்து வைத்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்களில் வளங்களை பாதுகாத்து நாட்டையும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய இயலுமை ரணில் விக்ரமசிங்கவிடம் மட்டுமே உண்டு என நான் நம்புகின்றேன். வட் வரி அதிகரிப்பால் இனிவரும் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் மக்களுக்கு கடினமான காலமாகவே அமையும். அதன் பின்னர் ஓரளவு நிலைமை சீராகும் என தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் எதிர்வரும் நாட்களில் காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ள சூறாவளியுடனான பாதிப்புகளை எவ்வாறு எதிர்கொள்வது மற்றும் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயும் இணையவழி உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று மாலை இடம்பெற்றது. சூம் செயலி ஊடாக நடைபெற்ற மேற்படி கலந்துரையாடலில் கடற்தொழில் அமைச்சர் யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான டக்ளஸ் தேவானந்தா, வடமாகாண ஆளுநர், வடக்கு மாகாண மாவட்டங்களின் இணைத் தலைவருமான திருமதி பி எச் எம் சார்ல்ஸ், கிராமிய பொருளாதார இராஜாங்க அமைச்சர் மன்னார் முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரான காதர் மஸ்தான், வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குலசிங்கம் திலீபன், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோரின் ஒருங்கிணைப்புடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர்கள், ஜனாதிபதி அவர்களின் மேலதிக செயலாளர் இளங்கோவன், யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பிரதீபராஜா, வடமாகாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபர், வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களின் அனர்த்த நிவாரண முகாமைத்துவ பணியாளர்கள் உட்பட துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இமயமலை பிரகடனத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலோ அல்லது அப்பிரகடனத்துக்கும் தமக்கும் இடையிலோ எவ்வித தொடர்பும் இல்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணி பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தனிநபரும் சமாதானமாகவும் கௌரவத்துடனும் நம்பிக்கையுடனும் எவ்வித பயமும் சந்தேகப்படுத்தலுமின்றி சமமான உரிமைகளை அனுபவிப்பது வாழக்கூடிய ஒரு இலங்கை உருவாக்கப்பட வேண்டும் என்ற துணைப்பொருளை மையப்படுத்திய இமயமலை பிரகடனம் உலகத் தமிழர் பேரவையின் ஊடக பேச்சாளர் சுரேன் சுரேந்திரனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கடந்த வாரம் கையளிக்கப்பட்டது.
அந்த பிரகடனத்தை முற்றாக நிராகரித்து உலக தமிழர் பேரவையின் செயற்பாட்டை கண்டித்து நேற்று முன்தினம் கருத்து வெளியிட்டிருக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அடுத்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. அதில் இதுவரை காணாத பாரிய சரிவொன்றை சந்திக்க நேரும் என்பதால் தமது வாக்கு வங்கியை பாதுகாத்துக் கொள்ளும் அதேவேளை தமது உதிரிகளான உலகத் தமிழர் பேரவையினூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அங்கீகாரத்தை வழங்கும் மறைமுக நடவடிக்கையில் கூட்டமைப்பு ஈடுபட்டிருக்கின்றது என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் வினவிய போது சுமந்திரன் மேற்கண்டவாறு பதில் வழங்கியுள்ளார். இந்த பிரகடனத்துக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அதேபோல் இதில் எமக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை. உலகத் தமிழர் பேரவையும் புத்த பிக்குகளும் இணைந்து நடாத்திய பேச்சுவார்த்தைகளின் நீட்சியாக அதனை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு செயற்திட்டமே இந்த பிரகடனமாகும். அதில் அதிகார பகிர்வு மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகிய விடயங்கள் மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய இலங்கைக்குள் அதிகார பகிர்வு என்ற சொற்பதம் புத்த பிக்குகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோன்று பொறுப்புக்கூறல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இது பற்றி மகாநாயக்க தேரர்களுடன் கலந்துரையாடப்பட்டிருப்பதுடன் அவர்களும் இதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். எனவே அடுத்த கட்டமாக இந்த பிரகடனம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும் என்பதில் அதன் செயற்திறன் தங்கியுள்ளது. அதேவேளை உலகத் தமிழர் பேரவை எம்முடன் நடாத்திய சந்திப்பில் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தன் இப்பிரகடனத்தை வரவேற்று எமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியிருந்தார். இவற்றுக்கு அப்பால் எமக்கு இதில் எவ்வித தொடர்பும் இல்லை என தெரிவித்துள்ளார். சுதந்திர மக்கள் சபைக்குள் கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி அந்த சபையில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோர் இரு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், டிலான் பெரேரா, பேராசிரியர் சன்ன ஜெயசுமன மற்றும் நாலக கொடகேவா ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியினால் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் உடன்படிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுதந்திர மக்கள் சபையிலிருந்து குறித்த கூட்டணியில் இணையும் குழுவின் தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் உள்ளதாகவும் பிரதி தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் இணை அழைப்பாளர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் சன்ன ஜெயசுமன மற்றும் கலாநிதி நாலக கொடகேவா ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தனிப்பட்ட காரணங்களுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியினால் உருவாக்கப்படும் புதிய கூட்டணியில் இணையாதிருப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் மக்களுக்கு ஏற்பட போகும் தலைவிதியை நினைத்து கவலை அடைகின்றேன் எனவும் செல்வந்தர்களை மாத்திரம் பூசிக்கும் வரவு செலவு திட்டமாக இதனை காணுகின்றோம் என சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பின் இறுதி வாக்கெடுப்புக்கு பின்னர் பாராளுமன்ற வளாகத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் அடுத்த வருடத்துக்காக நிறைவேற்றிக் கொண்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் சாதாரண மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இதனால் எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு ஏற்பட போகும் தலைவிதியை நினைத்து கவலை அடைகின்றேன். வரவு செலவு திட்டத்தில் சமூகத்தில் எந்த தரப்புக்கும் எந்த நன்மையும் கிட்டாத நிலையில் செல்வந்தர்களை மாத்திரம் மேலும் பூசிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
சாதாரண மக்களை புறக்கணித்து பெரும் செல்வந்தர்களை போஷிக்கும் வரவு செலவு திட்டம் மூலம் சமூகத்தில் எந்த தரப்புக்கும் எந்த நன்மையும் கிட்டவில்லை. இதனை மிகவும் கீழ்த்தனமான வரவு செலவு திட்டம் என தெரிவிக்கலாம். சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் கட்ட உதவியை பெற்றுக்கொள்ளவே மக்களின் மீது பாரிய வரி சுமையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இரண்டாம் கட்ட தவணை கிடைத்தமைக்காக ஆரவாரப்பட்டு கொண்டாடக்கூடாது. அத்துடன் ஊழலை எதிர்க்கும், ஊழலை இல்லாதொழிக்க முன்னிற்கும் நல்லாட்சிக்கு தயாராகும் எந்தவொரு நபருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கதவுகள் திறந்திருக்கும். ரொசான் ரணசிங்கவுக்கு இருந்த அனைத்து அமைச்சு பதவிகளையும் சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் மறந்து ஒரு கொள்கை ரீதியான முடிவை அணுகியே வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தார் என நினைக்கின்றேன். அவரின் இந்த நடவடிக்கை சீரழிந்து வரும் அரசியல் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து புதிய பிரவேசத்தின் தொடக்கமாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.